சாய்ராம் வணக்கம். நாம் சமீபத்தில் திருவண்ணாமலைக்கு போனோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை தான் பார்க்க போகிறீங்க. உண்மையிலேயே திருவண்ணாமலை நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு போகிறேன். 4 கோபுரங்கள், ராஜகோபுரங்கள், ரொம்ப அருமையாக அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோபுரங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு அழகாக 4 கோபுரம், 4 வாசல் இருக்குது. ஆனால் மூலவர் ஒருத்தர் அவ்வளோ அழகாக நமக்கு காட்சி கொடுத்தார். உண்மையிலே ஒரு மெய் சிலிர்க்கும் காட்சி. நாங்கள் போன நேரம் கொஞ்சம் கூட்டம் இல்லாதனால பொறுமையாக நின்று அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் வெளியே வந்தோம். வெளியே வந்து அண்ணாமலையார், உண்ணாமலையார் அவங்களையும் அவங்க மனைவியும் பார்த்தோம். பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அவங்களையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். அது மனசை விட்டு போகலை. இன்றைக்கி மகா சிவராத்திரினால இந்த பதிவு காண கண்கோடி வேண்டும் உங்களுக்கு. உண்மையிலே அங்கே ஒரு விநாயகர் இருக்கிறார். பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகர், அவ்வளோ அழகாக இருக்கிறார் விநாயகர். அதுக்கப்புறம் உள்ளேயே ஒரு பெரிய குளமும் இருக்குது, பெரிய குளம் இருக்குது. அது உள்ளே அந்த குளம் இது லைனில் போகிறது. 50 ரூபா டிக்கெட் தனியாக இருக்குது. இது பொது தரிசனம், 2 தரிசனமும் இருக்குது. சாதாரண நாளில் காலியாக தான் இருக்குது சார். நம்ம பொது தரிசனத்திலே போகலாம். ரொம்ப ஒவ்வொரு இடமும் பெரிய நந்தி உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பெரிய நந்தி இருக்குது. அதுமாரி ஆயிரங்கால் மண்டபம், இது எல்லாமே உள்ளே இருக்குது. உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்க வேண்டிய விஷயம். அண்ணா நிறைய பேர் கிரிவலம் பண்ணிட்டு உள்ளே போகாமல் வராங்க. கண்டிப்பாக அண்ணாமலையாரை உள்ளே தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அந்த 4 கோபுரம் பார்க்குறதுக்கு நம்ம எந்த பக்கம் வரோம், எந்த பக்கம் போகிறோம் கரெக்டாக பார்த்துக்கணும். மேற்கு கோபுரம், வடக்கு தெற்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மேற்கு வழியாக போயிட்டு கிழக்கு வழியாக வந்தோம். ஏன்னா அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க கிரிவலம். அவ்வளோ அழகாக இருந்தது எங்களுடைய அந்த திருவண்ணாமலை பயணம். மகாசிவராத்திரி முன்னாடி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணி வந்தது தான் மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு உண்மையிலே. ஏன்னா அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கடவுளோட சித்தத்தால் அண்ணாமலையாரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். 4 கோபுரமும் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. ஒவ்வொரு கோபுரமும் அவ்வளவு ராஜ கோபுரங்கள் உயர்ந்து நிற்கிறது. பார்க்கறதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்குது ராம். நாங்கள் கிரிவலம் வரும்போது நிறைய மான்கள் கூட்டத்தை பார்த்தோம். பார்த்தீங்கன்னா பாருங்கம்மா, நிறைய மான்கள் இருக்குது. அதை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம பார்த்துட்டு போனோம். அது இரவில் கொஞ்சம் வந்து வெளியே எட்டி பார்க்குறாரு. அதேமாதிரி இடுக்கு பிள்ளையார், இது உள்ளே பூந்து வெளியே வராங்க. உண்மையிலேயே ரொம்ப விசித்திரமாக இருக்குது. எவ்வளோ சின்ன ஓட்டை, அது உள்ளே அவ்வளோ பூந்து வராங்க. நாங்கள் போகும்போது காலியாக இருந்ததுனால நாங்கள் அழகாக பூந்து வந்தோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இது உள்ளே பூந்துட்டு வாங்க சாய்ராம், அவ்வளோ நல்லா இருக்குது. கடைசியாக வந்து இங்கே தான் முடிப்போம் ராஜகோபுரத்தில். இங்கே வந்து கடைசியாக கற்பூரம் ஏற்றிட்டு எங்களுடைய பயணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு நன்றி. இந்த முனையில் தான் நாங்கள் கற்பூரம் ஏற்றினோம் வெளியே வந்து சாய்ராம்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு முறையாவது அண்ணாமலையாருக்கு போயிட்டு வாங்க. விசேஷ நாளில் போகிறத விட மற்ற நாளில் போங்க, பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சனி ஞாயிறில் போங்க சார், உண்மையிலே நல்லா இருக்குது. ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கூட பரவாயில்ல. காலையில் போயிட்டிங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு திரும்பி அடுத்த நாள் காலையில் பஸ் ஏறி வந்துடலாம். நல்லா பாதுகாப்பாகவும் இருக்குது. நம்ம கிரிவலம் வரும்போது எந்த பயமும் இல்லை. ஏன்னா காவல்துறை ரோந்து வராங்க. இரவு பகல் முழு பகல் போல் இருக்கிறது. ஆனால் இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆயிரங்கால் மண்டபம் இது. எவ்வளோ அழகாக இருந்தது. இது குளம், இது தீர்த்த குளம். அங்கே உள்ள குளம் வச்சுருக்குறாங்க. இது ஈவினிங்கில் போனீங்கன்னா வெயில் இல்லாமல் இருக்கும். அதனால் ஈவினிங்கில் போங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். தரிசனம் செஞ்சுட்டு வர மகாசிவராத்திரி காரணமாக உங்களுக்கு நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். நீங்களும் ஒரு முறை போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவரோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாருங்கள். ஓம் சாய்ராம்.